தாய் தந்தையரோட நினைவு நாள், தங்களோட திருமண நாள், பிறந்த நாள் விழாக்களுக்கு எங்கள் இல்லத்துக்கு வந்து நம்ம மாணவர்களுக்கு வந்து அவங்களோட வீட்டில் நடக்கிற விழா மாதிரி இந்த குழந்தைகளும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த விழா நாட்களில் அன்னதானம் கொடுத்து உ- உதவி செஞ்சுருக்காங்க.
நீந்தருளும் தெய்வம் எண்ணிய நான் எண்ணியவார் எனக்கருளும் தெய்வம்.
எங்களுக்கு வந்து தேவையான வசதி எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. விளாட்றதுக்கு எல்லாமே இருக்குது.
சீரழிக்கோ சிவாயனமணி நீரே சிவாயனமணி நீரே சிவாயனமணி நீரே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் செயல் கோடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் யாத்தே. திருச்சிற்றம்பலம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏற்று. வடலூரில் வந்துதித்த அவதாரம் செய்த திருஅருட்பிரகாச வள்ளற் பெருமானின் வாழ்வியல் நெறிமுறைகளோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தவ திரு ப அருணாசல சுவாமிகளின் அவர்களின் அருட்கொடையால் உயிருறவு கு சங்கரையா அவர்களின் சீரிய வழிகாட்டுதலோடு அப்போதைக்கு முனிசிபல் கோர்ட்டில் ஜட்ஜா இருந்த திருமிகு கே ஆர் பஞ்சாட்சரம் ஐயா அவர்களின் அவர்களை தலைவராக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பதினாறு மாணவர்களிடம் இவ் இல்லம் தொடங்கப்பட்டது. இந்த இல்லத்தில் இருந்து இன்று வரை இந்த கல்வியாண்டு வரை ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மாணவர்கள் இங்கு வரை க- தங்கி கல்வி பயின்று செல்வனர். இரு இரு பெற்றோரையும் இழந்த தா தாய் அல்லது தந்தையை இழந்த ஆதரவற்ற ஏழை எளிய மாணவர்களுக்கு நல் அருட்கொடையாக எங்களை பேராதரவு கொண்டு மாத்தூர் கிராம மக்கள் மற்றும் சன்மார்க்க அன்பர்கள் இந்த புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் வெளியூரில் இருந்து நம் இல்லத்தின்பால் பேரன்பு கொண்ட அத்துணை நல்லுள்ளங்களின், அதாவது புதுக்கோட்டையில் வந்து நம்ம ரோட்டரி அடுத்து பல்வேறு அமைப்புகள்ல இருந்து நம்ம இல்லத்துக்கு பேர் உதவி செஞ்சு இந்த ஏழை எளிய ஆதரவற்ற குழந்தைகளை, அதாவது தன் தங்களோட குழந்தைகளை பாரி பேணி பாதுகாத்து வளர்த்துட்டு வர்றாங்க. எப்படி இந்த இல்லத்துக்கு வந்து நான் செயல்பட்டு கொண்டிருக்குன்னா, ஒவ்வொரு ஒவ்வொரு அவங்கவுங்க குடும்பத்தில் நடக்கிற ஒரு விழாக்கள்லையும் சரி, அவங்க தாய் தந்தையரோட நினைவு நாள், தங்களோட திருமண நாள், பிறந்த நாள் விழாக்களுக்கு எங்கள் இல்லத்துக்கு வந்து நம்ம மாணவர்களுக்கு வந்து அவங்களோட வீட்டில் நடக்கிற விழா மாதிரி இந்த குழந்தைகளும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த விழா நாட்களில் அன்னதானம் கொடுத்து உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு இதுவுமே சரி, ஒரு இது வந்து சாமி வந்து ஒரு அருணாச்சல சாமிகளோட உதவியால் இந்த இல்லம் வந்து தொடங்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கிராம மக்களோட பேர் உதவியால் ஒரு ஓட்டு கட்டிடம் ஒன்று தொடங்கி அதை கலெக்டர் பழமலை ஐஏஎஸ் அவங்க திறந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போதைக்கு வந்து புதுக்கோட்டை மாவட்ட சன்மார்க்க சங்க தலைவராக திருமிகு காத்தமுத்து சுவாமிகளும், நம்ம மாவட்ட மாவ வள்ளலார் மாணவர் இல்லத்தோட தலைவராக மருத்துவர் ஐயா திருமிகு டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களும் அவர்களோட தலைமையில் இந்த இல்லம் இப்போதைக்கு த தொண்டு தொட்டு சீரும் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு இந்த ஆண்டு கல்வி ஆண்டில் ஐம்பத்தாறு மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்க எல்லா எல்லாரையுமே தங்களோட குழந்தைகள் பால் அரவணைச்சு கொண்டுகிட்டு போயிட்டு இருக்காங்க. எங்கள் இல்லத்தில் இது வரைக்கும் இப்போ ஒரு எட்நூறு அடி நீளமுள்ள சுற்றுச்சுவர் பணி தொடங்கி நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மளோட ஞான சபைங்கிறது நம்ம பெருமானோட வடலூர்லேருந்து கொண்டு வரப்பட்ட அந்த தீப ஞான தீபமானது இன்று வரை தொன்று தொட்டு நாங்கள் வந்து ஒரு முப்பத்தாறு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக அதை வந்து பேணி பாதுகாத்து எங்களோட வழிகாட்டுத வழிகாட்டுத அத்துணை சன்மார்க்கிகளின் அதை அவங்க என்ன சொல்லியிருக்காங்கிறது இந்த ஒளி வழிபாடை மேற்கொண்டு பேணி காத்துக்கிட்டு வர்றோம். அந்த ஒளி வழிபாட்டை அந்த இதுக்கு வந்து ஞான சபையாக வடலூர் மாதிரி கொண்டு வரணும் அப்படிங்கிறதும், அடுத்து மேற்கொண்டு நம்ம இல்லத்தில் வந்து நூறு மாணவர்கள் தங்கி கல்வி பயில, இப்போதைக்கு ஐம்பத்தாறு மாணவர்கள், நூறு மாணவர்கள் தங்கி கல்வி பயில கட்டிட வசதிகள்லாம் இருக்குது. இந்த காம்பவுண்டு பற்றாக்குறை, இன்னும் மாணவர்களுக்கான தேவை அடிப்படை தேவைகள் கொஞ்சம் கழிப்பிட வசதி இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா நூறு மாணவர்கள் தங்கி கல்வி பயில ஏதுவாக இருக்கும். நானும் இங்கே ஏற்கனவே படித்த முன்னாள் மாணவர் தான். நானும் இங்கே படித்து இந்த குழந்தைகள் மாதிரி என்னையும் அரவணைச்சு பேணி பாதுகாத்து வளர்த்து வந்திருக்காங்க. அதே மாதிரி நான் இந்த பசங்களுக்கு என்னால் முடிஞ்ச தொண்டுகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே வழி நடத்துகிற எல்லாருமே இங்கே ஏற்கனவே இருந்து படித்த பசங்க தான். படிச்சுட்டு இங்கே வந்த மாணவர்கள் தான் எங்களை மாதிரி இருந்து வழி நடத்துகிறாங்க. இந்த நூறு மாணவர்களாக நாங்கள் வந்து ஒரு ஐயா வந்து கோல்டன் சிங்காரம்னு சொல்லி காரைக்குடியிலேருந்து அவங்க வந்து தங்களோட முப்பத்தஞ்சு லட்ச ரூபா மதிப்பில் வந்து சொந்த கட்டடத்தை ஒன்று கட்டி கொடுத்துருக்காங்க. கட்டடம் இருக்குது, அதுக்கு உண்டான எல்லா வசதிகளும் இருக்குது. இன்னும் அடிப்படை சின்ன சின்ன வசதிகள் வந்து டாய்லெட், பாத்ரூமு, கட்டில், அடுத்து வந்து நமக்கு காம்பவுண்டில் இன்னும் வச்ச குறை கொஞ்சம் வேலை குறைகள் இருக்குது. கிச்சன் கொஞ்சம் ப பராமரிக்க வேண்டிய வேலை இருக்குது. கோயிலில் வந்து முன்னாடி வந்து கட்ட வேண்டிய வேலை இருக்குது. ஸ்டடி ஹால் செய்கிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பராமரிப்பு வேலைகள் நடந்து இதெல்லாம் நம்ம பொதுமக்களோட பெருங்கருணையால் இது நடந்துச்சுன்னா இன்னும் நூறு மாணவர்கள் தங்கி கல்வி பயில்றதுக்கு வந்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு மையத்தோட அனுமதி கிடச்சி இது மாதிரி இன்னும் ப பசங்க வந்து பின்புலம் எப்படி இருந்தாலும் பாதிக்கப்பட்ட சூழ்நிலை எப்படி இருந்தாலும் ஒரு வீடை போல உணர்ந்து வந்து சுதந்திரமாக இங்கே இருந்து கல்வி பயில ஏதுவாக இருக்கும்னு சொல்லி பொதுமக்களை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் வாயிலாக பெருங்கருணையோட உங்கள்கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறோம். இந்த குழந்தைகளோட வழிகாட்டு அதை மே வாழ்க்கை மேம்பாட்டிற்கு வழிகாட்டணும்னு சொல்லி எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டி விரும்பி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.